வணக்கம் மக்களே, welcome back to Priya Muni's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்ன விளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இல்லை என் எனக்கு வந்து கொஞ்சம் சிரிப்பு வருது, எதுக்கு அப்படின்னு தெரில. நிறைய பேர் லைவ்லேயும் சரி லைஃப்லேயும் சரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த கொஸ்டின்க்கு இன்றைக்கி ஆன்சர் கிடைக்குமா அப்படின்னு எனக்கு தெரியலை. என்ன அப்படின்னா, நீங்கள் செகண்ட் பேபி பிளான் வந்து எப்போ பண்ணுவீங்க, ஏன் வந்து பண்ணலை, பாப்பாவுக்கு வந்து ஆறு வயசு ஆயிடுச்சு, எதனால் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சம்திங் எங்களோட சுச்சுவேஷன் வந்து அப்படி இருந்துச்சு. ஒரு வேளை வந்து எங்களுக்கு வீடு எங்கள் கைவிட்டு போகாமல் இருந்திருந்தால் கூட நாங்கள் யோசிச்சிருப்போமா என்ன அப்படின்னு எங்களுக்கு தெரியல. இப்போ வந்து ஒன் வீக் ஆச்சு. நேற்று நைட்டே வந்து பார்த்திங்கன்னா லைவில் வந்து நான் சொல்லியிருப்பேன். உண்மையா என்ன அப்படின்னு எனக்கு வந்து தெரியாது. இருந்தால் சந்தோஷம்தான், நான் வந்து மனசார ஏற்றுக்கிறேன், நான் எனக்கு ஹாப்பி தான் உண்மையாலுமே. பட் ஆனால் மாமா வந்து not allowed, சத்தியமாக வந்து இது ஆகவே ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. என்னதான் பண்ணுறாரு அப்படின்னு பார்க்கலாம். பட் ஆனால் இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு ஆசையாக தான் இருக்குது. மாமா வந்து நான் கிட்ட வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன், ப்ரெக்னன்சி கிட்ட வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. காலையிலேயே என்னடி சொல்கிற அப்படின்னாரு. நான் சொல்லியிருக்கேன், பார்க்கலாம், மாமா வரட்டும், வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம், சரிங்களா? இப்போ வந்துட்டு கொஞ்சம் துணியெல்லாம் மடிச்சிட்டு இருந்தேன், அதெல்லாம் வந்து எடுத்து உள்ளே வச்சுருவோம். பட் ஆனால் வந்து எனக்கு நேற்று இருந்தே வந்து பார்த்திங்கன்னா தலை வந்து சுற்றுது, ஒரு மாதிரியாக தான் இருக்குது. எனக்கு வாமிட் வர மாதிரியும் இருக்குது. கன்ஃபார்மாக என்ன அப்படின்னு எனக்கு தெரியும். இந்த மாதிரி முன்னாடியே ஆயிருக்கு, ஒன் வீக் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எப்பவும் போல் ரெகுலராக வந்து இதாயிரும். இப்போ வரைக்கும் ஒன்றும் இல்லை. சரி பார்ப்போம், இருந்தால் வந்து சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். பார்க்கலாம், மாமா வரட்டும் பார்ப்போம்.
இந்த எதுக்கு சிரிக்கிற? இந்தா தெரியுதா?
என்னன்னு தெரியாம தான் அவளை பெத்தனா.
இந்த தயவு செஞ்சு இல்லைன்னு சொல்லிடு, விளையாட்டு மட்டும் பண்ணிடாத. எனக்கே பயமா இருக்கு. பாப்பாவை சமாளிக்கிறதே பெரிய விஷயம்.
நீ பாடு, நான் செய்த குறும்பு.
இது நான் விளையாட்டு சொல்றேன்னு நினச்சிட்டு இருக்கிறேன். அப்போ வாங்கிட்டு
விளையாட்டுக்கு சொல்ற காசு போட்டு இது யாராவது வாங்கிட்டு வர சொல்லுவாங்களா?
இந்தா.
கங்க்ராச்சுலேஷன், நீங்க அப்பா.
ஏ போடி. இல்லை, வேண்டான்னு நினைக்கிறது காரணம் என்னன்னு எல்லாம் உனக்கே தெரியும்ல. நான் எதுக்கு வேண்டான்னு சொல்கிறேன்னு உனக்கே தெரியும்ல. நம்ம இருக்கிற சூழ்நிலையில் அதெல்லாம் ஒன்றை வளர்த்து அதுக்கு வேணுங்கிற சேதே சிரமமாக இருக்குது. இன்னொன்னெலாம் தயவு செஞ்சு வேண்டாம் அப்படின்னு நானும் நினைக்கிறேன். வேண்டாவா இருக்கக்கூடாது. முருகா முருகா முருகா, எல்லாம் வேணும் வேணும் வேண்டாம் நான் வேண்டாம். ஏன்னா இருந்துச்சுன்னா அதை இது பண்ணனா அது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். இல்லைன்னா கூட சமாளிச்சிருவோம். இருக்கக்கூடாது. நீ என்ன நினைக்கிற? நீ அப்போ அப்போ நீ மூஞ்சி முழுக்க பல்லு வச்சிருக்கப்ப தான் எனக்கெல்லாம் பயமாக இருக்குது.
எனக்கு எனக்கு வந்து எதுனாலும் ஓகே தான்.
சரி போ போ சீக்கிரம் போய்
பசிக்கலையா? சாப்பாடு வேண்டாமா?
பசிக்கு என்ன கிட்ட வேண்டியது.
இப்போ வந்து டபுள் சைட் கேமரா போட்டிருக்கேன்.
ஆமாம் போடும். வேண்டாம் பிரியா, தயவு செஞ்சு இல்லைன்னு மட்டும் சொல்லிடு. எனக்கு அது ஒன்று மட்டும் போதும். எனக்கு பயமாக இருக்குது காலையிலேருந்து.
எது இது மட்டும் போதுமா?
எனக்கு காலையிலேருந்து வேலை செய்கிறக்கே வேலை. ஏன்னா நம்ம ஒரு பிளானுமே பண்ணவே இல்லை. இருக்கிற சிரமத்தில் எப்படி பிரியான்னு ஒன்று பேர்த்து கஷ்டப்படுறது.
சரி இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் இங்கேயே இருங்க, நான் போய் டெஸ்ட் பண்ணிவிட்டு.
இல்லைன்னு மட்டும் சொல்லு, தயவு செஞ்சு இருக்குன்னு மட்டும் சொல்லிடாத. சீரியஸாகவே சொல்கிறேன்.
இருந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க?
இருந்து அதுதான் பயமாக இருக்குது எனக்கு.
இருந்ததுன்னா
இருந்ததுன்னாங்கிறத அது அப்புறம் பார்க்கலாம்.
இருந்ததுன்னா
ஐயோ இருந்ததுன்னா என்ன பண்ணுன்னு தெரியலையே, எதுவும் பண்ண முடியாது. என்னவா முருகா.
இருந்ததுனால்
ஓ எல்லாரும் குழந்தை இல்லைன்னு வருத்தப்படுறாங்க. இருந்திருந்தால் நம்ம என்னமோ இருந்தால் பெற்று தான் ஆகணும். ஆனால் சிரமம் பிரியா, ரொம்ப கஷ்டம் பிரியா.
உங்கள் அம்மா வீட்டை விட்டு ஓடிடுவான்.
சத்தியமாக ஓடிடுவேன். என் பிள்ளைகிட்ட மாட்டிக்கிட்டே அது முழியா முழிக்குது. இதை கேட்கறதுக்கு எனக்கு பேச தங்க காதில் சோப்பு இருக்கு பாரு, நல்லா கழுவு.
எங்கள் அத்தை சத்தியமாக வீட்டை விட்டு ஓடிடுவாங்க. சரி ஓகே, நம்ம போயிட்டு டெஸ்ட் பண்ணிட்டு வரலாம்.
காதில் சோப்பு இருக்கு போ. அது உன்னை பாதுகாக்கிறதே பெரிய விஷயம். சோப்பு இருக்கு தங்க இந்த காதில், நல்லா காது கழுவு.
சரி நான் போயிட்டு பண்ணிட்டு வரேன்.
ஆ போ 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 போ. தயவு செஞ்சு இல்லைன்னு மட்டும் சொல்லு.
நீ அது வரைக்கும் பாட்டு பாடிட்டு இரு.
என்ன பாட்டு?
ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்ச
ஐயோ ஏன் பிறந்தாய் மகனே.
சந்தோஷமான விஷயத்தில் சந்தோஷமாக பாட்டு பாடணும். சரி இருங்க வரேன்,
டெஸ்ட் பண்ணிட்டு வா. முதல்ல போய் டெஸ்ட் பண்ணு போய். எனக்கு வேற பசி, அது சாப்பிடவே இல்லை காலையில இருந்து. சாப்பிடு டெஸ்ட் பண்ணி வந்தால் தான் திருப்தியாக சாப்பிட முடியும். போ போ டக்குன்னு போ.
இருங்க. சரி கங்க்ராச்சுலேஷன், இருங்க வரேன்.
கங்க்ராச்சுலேஷனா உன்னை கடு கடுப்பேத்தாம போ பிரியா.
நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். வச்சிருக்கேன். மாமா வந்து அங்கே இருக்காங்க.
என்னடி பண்றேன்?
இருங்க இருங்க வரேன். பாத்ரூம்லப்பா ஆப்ரேஷன் தேட்டரில் இல்லை, அங்கேயே இருங்கங்க. ஓகேயா? தெரியுதா உங்களுக்கு? நான் தெரியுறேன்னா? ஓகே ஓகேயா? இருங்க பார்க்கலாம்.
பிரியா
இருங்கங்க ஒரு நிமிஷம்.
நானும் வரேன்.
ஏ கதவு திறந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஒரு நிமிஷம் இருங்க இருங்க. ஃப்ரண்ட் சைட் கேமரா கரெக்டாக போட்டுக்கிறேன். இப்போ ஓகே. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நம்ம இது ஆல்ரெடி டெஸ்ட் பண்ணியிருக்கிறனால நம்ம நான் ஈஸியாக டெஸ்ட் பண்ணிடலாம். ஒரே நிமிஷம், நான் கதவு இருங்க சாத்திட்டு வரேன்.
பிரியா
இந்த மனுஷன் வேறு. அட இருங்க. ஓகே
ஏய் டக்குனு வாடி. ஏய் என்னன்னு சொல்ல சொல்லவா செய்யி.
இருங்கங்க, இப்போ தானே இப்போ பண்ணிகிட்ருக்கேன்,
எஸ்ஸா நோவான்னு மட்டும் சொல்லு.
இப்போ தான் பண்ணிகிட்ருக்கேன்.
அதை விட்டியா? ஏன்
இல்லை,
பிரியா
இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? கஷ்டமாக தான் இருக்குது எனக்கு உண்மையாலுமே. நான் இருக்குன்னு தான் நினச்சேன், ஆனால் இல்லை. எனக்கு வருத்தமாக இருக்குது உண்மையாலுமே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஏய் இவ்வளோ நேரமாடி?
இருங்கங்க, எனக்கு அவங்க என்ன தான் வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நான் வேணும் அப்படின்னு தான் நினச்சேன். பட் ஆனால் வந்து எனக்கு இல்லை அப்படின்னு வந்து ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. சரி காமிப்போம் கொண்டு போய். அவர் ரொம்ப ஹாப்பியாக இருப்பார், பட் ஆனால் எனக்கு ஹாப்பி இல்லை. ஒரு விஷயம் பண்ணுவோமா? ஏறுங்க ஒரே நிமிஷம். இது வந்து இப்போ இல்லை தான், அது வந்து தண்ணி கிடையாது, யூரின் தான். யூரின் தான் டெஸ்ட் பண்ணேன், பட் ஆனால் இல்லை. இப்போ மாமாட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். இதுக்கு வேணால் ஒரு இது பண்ணுவோம். பட் ஆனால் எனக்கு இருந்திருக்கணும் அப்படின்னு தான் தோணுது. பார்க்கலாம் கடவுள் எப்போ நம்மளுக்கு ஓகே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ வந்து இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஏதாச்சும் வந்து ஒரு கோடு வந்து நம்ம இது பண்ணிட்டு மாமாட்ட ஆமாம் எஸ் அப்படின்னு சொல்லுவோம். அவரோட ரியாக்ஷன்ஸ் பார்ப்போம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவோட ஸ்கெட்ச் இருக்குது, ஓகேங்களா? ஸ்கெட்ச் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா லிப் லிப்ஸ்டிக் இந்த மாதிரி ஏதாச்சும் எடுத்துக்கலாம்.
ஏய்
ஒரே நிமிஷம் இருங்க வரேன், பார்த்துட்ருக்கேன்.
ஏய் இவ்வளோ நேரமா நீ எக்ஸாம் ரிசல்ட்டா பார்க்க?
நீங்களும் பார்க்குறீங்களா? பாப்பாவோட பாக்ஸ் ஸ்கெட்ச். இது இப்படி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஐயோ போச்சு. லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இது அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏதாவது ஒன்று சமாளிப்போம். ஆனால் வந்து மாமாட்ட காமிக்க மாட்டேன். கையில் வந்து இப்படி மூடி வச்சுக்கிறேன். ஓகேங்களா? நான் வந்து கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவேன். ஓகேவா? வாங்கப்பா,
என்னாச்சு? சீக்கிரம் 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 சொல்லு முதல்ல.
தள்ளுங்க.
இல்லைன்னு மட்டும் சொல்லு, உன் வாயில சக்கரை போடுறேன், இருக்குன்னு மட்டும் சொல்லிடாத.
கன்ஃபார்ம்,
ஏய் விளையாடாத பிரியா, நீ என்கிட்ட காமி காமிச்சா தான் நான் நம்புவேன்.
உண்மையாலுமே கன்ஃபார்ம். என்ன பண்ண போகிறீங்க?
நீ காமி முதல்ல.
கன்ஃபார்ம் தான்டா.
நீ விளையாடாத பிரியா, சத்தியமா எனக்கு பைத்தியம் பிடிச்சி போயிடும்.
இதில் யாராவது விளையாடுவாங்களா? பைத்தியமா?
இது
கங்க்ராச்சுலேஷன், நீங்கள் அப்பா ஆயிட்டீங்க.
நான் ஏற்கனவே அப்பா வாயி அப்பா வாயி ஆறு வருஷம் ஆச்சு, இதுக்கு மேலே இப்போ எப்போ வாங்குறேன்?
நான் உண்மை சொல்கிறேன், கன்ஃபார்ம் தான். இந்த விஷயத்தில் யாராவது விளையாடுவாங்களா சொல்லுங்கள்?
சரி அதை என்கிட்ட காமி, நான் பார்க்குறேன்.
ரெண்டு செகண்ட் தான் காமிப்பேன்.
ரெண்டு கோடா இருக்கான்னு நான் பார்த்ததை நான் கன்ஃபார்ம்பேன்.
இங்கே
நல்லா காமி.
நல்லா எங்கே காமிக்க, அது ரெண்டு கோடு தான்.
அப்படின்னா நீ ஃப்ராட் பண்ணுற சொல்லு பிரியா.
ஃப்ராடெல்லாம் இல்லைங்க.
பிரியா தயவு செஞ்சு வேண்டாம் பிரியா, விளையாடாத பிரியா.
வேண்டாமா? கடவுள் கொடுத்துருக்காருங்க. கடவுள் வீட்டுக்கு வந்த நேரம் நம்மளுக்கு
ஓ கடவுள் கொடுத்துருக்காரு. ஏன் கடவுள் கொடுத்தாலுமே சமாளிக்க வேண்டாமா? எப்படி பிரியா சமாளிக்கிறது? ஏன் பிரியா விளையாடுற? வேண்டாம் பிரியா,
எவ்வளோ டார்க்காக இருக்குது தெரியுமா? கங்க்ராச்சுலேஷன்.
பொய் சொல்லாத பிரியா.
கண்டிப்பாக பையன்தான்.
பையனோ பொண்ணோ எனக்கு வேண்டாம் இப்போதைக்கு.
முருகனே வந்து பிறப்பாரு.
நான் அதாவது வேண்டான்னு நினைக்கிறேன்னா இப்போதைக்கு வேண்டாம்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம சூழ்நிலை சரியில்லை. அப்போ அந்த மெடிக்கல்காரர் கூட கேட்டார், எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னாரு.
ம்
தெரியல, நான் வாங்கிட்டு வர சொன்னாங்க அப்படி. ஏன்னா பாப்பாவுக்கு தான் வ வயசு வந்துருச்சுல, என்னோட பெற்றுக்க வேண்டியதுன்னாரு. ஏன்னா பாப்பாவுக்கு வயசு வந்துருச்சு, ஆனால் நம்ம நிலமை மாறவே இல்லையே, அப்படியே தான் இருக்கிறதுக்கு கீழே தான் போயிட்டுருக்கு. நம்ம நல்லா இருந்தாலும் பிள்ளைகளை பெற்றுக்கிறது சோத்து ஏதாவது கொடுக்க, அதாவது என்ன சொல்லுவாங்க, கூழு கஞ்சி கூட கொடுத்து வளர்த்தலாம், கூழு கஞ்சி கொடுத்து வளர்த்தரலாம். ஆனால் அதுக்கு வயசு வரும்போது அதுக்கு தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்கான தகுதி நம்மகிட்ட இருக்கணும்ல. இந்த பிள்ளைக்கு தேவையானதே நம்மளால நிவர்த்தி பண்ணுவோம். நீ பேசாம விளையாடாத பிரியா, என்ன விளையாடாத பிரியா, சீரியஸாகவே ரெண்டு ஓடா என்கிட்ட காமி பிரியா, நல்லா காமி பிரியா.
சரி, அப்போ இதுக்கு என்ன சொல்லுவீங்க இப்போ?
அப்பா ஆயிட்டீங்க.
ஓ டாக்டர்கிட்ட போய் ஏதாவது கேட்டுக்கலாமா? கேட்போமா?
என்ன கேப்பமா?
அபார்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி கேட்டுக்கலாம்.
பைத்தியமா? இவ்வளோ டார்க்காக இருக்குது, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க.
சீரியஸில் பிரியா, டார்க்காக இருந்தாலும் லைட்டாக இருந்தாலும் இப்போ சந்தோஷமாக தான் பிரியா இருக்கும். அது வள பெற்று வளர்த்தா உன்னால் முடியுமா முதல்ல?
இவ்வளோ வளர்த்தலையா நான்?
ஏன் அவ்வளோ நீயே யோசிப்பா, அவ்வளோ வளர்த்துறதுக்கு நீ ஒரு ஆள் தான் பார்த்து கஷ்டப்பட்ட, யார் இருக்கிறா பார்த்துக்கிறதுக்கு?
என்ன பண்ணுறது, என் தலையெழுத்து. அப்புறம் அப்படித்தானே இருந்தாகணும். எல்லோரும் இருந்து இல்லாத மாதிரி தான் இருக்கணும். ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வளர்த்திக்குவேன், நீங்கள் கவலைப்படாதீங்க.
லூஸ் மாதிரி பேசாத. இப்போ தான் உன் கெரியர் நம்ம ஏதோ ஒன்று யூடியூப்பில் இது பண்ணி போயிட்டுருக்குறோம். திடீர்னு இப்போ குழந்தை வந்துட்டு சுத்தமாக உன்னால் எதுவுமே பண்ண முடியாது தெரியுமா?
அதெல்லாம் பண்ணிக்கலாங்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருக்கட்டுங்க.
அதெல்லாம் ஏ லூஸ் மாதிரி பேசாத பிரியா. நம்ம இன்னும் எத்தனை கடன் இருக்குது, கடனெல்லாம் அடைக்கல, ஒன்றும் அடைக்கல. இந்த பிள்ளைக்கே பாரு, இந்த பிள்ளைக்கு நம்ம என்ன வச்சிருக்கிறோம் சொல்லுவாப்பா? பொம்பளை பிள்ளைய வச்சு என்ன வச்சிருக்கோம் அந்த பிள்ளைக்கு? நம்ம
இப்போ இருக்கு இருக்கு என்ன
நம்ம டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணலாம். சாயந்தரம் நான் அஞ்சு மணிக்கு சொல்லிட்டு வரேன். இங்கே பக்கத்தில் டாக்டர்கிட்ட போய் கேட்போம் என்ன ஏதுன்னு. ஏதாவது எங்களுக்கு வேண்டாம் டாக்டர், ஆல்ரெடி இப்படி பாப்பா இருக்கிறான்னு சொல்லுவோம்.
என்னன்னு கேட்க போகிறீங்க? இப்படி சொல் எந்த இதுலேயும் பண்ண மாட்டாங்க,
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் கேட்டால்
எங்கேயுமே பண்ண மாட்டாங்க, எங்கேயுமே பண்ண மாட்டாங்க. பெற்று தான் ஆகணும். நீங்கள் என்ன சொன்னீங்க? இருந்ததுன்னா பெற்று தான் ஆகணும் தானே சொன்னீங்க.
ஐயோ விளையாடாத பிரியா.
இருக்கு.
சும்மாவே எனக்கு காலையிலேருந்து அங்கே வேலையே ஓடவே இல்லை, பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. சிரிக்காத பிரியா. எப்படி பிரியா உனக்கு சிரிப்பு வருது? சூழ்நிலை எப்படி தெரிஞ்சும்?
இல்லை, நீ ஏன் இப்படி குடிமொழியை போன மாதிரி உட்காந்துருக்கேன்னு தான் தெரிய மாட்டேங்குது. குழந்தைங்க,
ஐயோ நான் குழந்தை நான் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை.
உங்களுக்கு ஒரு இதே இல்லையா?
அதான் சந்தோஷம் இருக்குது. அதாவது நமக்கு ஒன்று இருந்தால் சந்தோஷம் தான். ஆனால் நம்ம சூழ்நிலை அப்படி இல்லையே பிரியா. சூழ்நிலை அதாவது நம்ம நோன் எப்போ ம நிலமை நமக்கு இல்லைங்காம ஒரு குழந்தை இருக்குது இல்லை, அப்புறம் என்ன? இதுக்கு தான் உன்னை அப்பயே நான் ஆப்ரேஷன் பண்ணிக்கன்னு சொன்னேன். பேசாமல் ஃபேமிலி பிளானிங் பண்ணிக்கன்னு.
எப்போ ஒன்றுக்கு அவங்க பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இல்லாட்டினா நான் அப்பயே பண்ணியிருப்பேன். இப்போ வந்து உனக்கு கஷ்டமாக இருக்குது.
கஷ்டமாக இல்லை, சந்தோஷப்படவும் முடியல என்னால். சீரியஸாக சந்தோஷமும் பட முடியல, அது வேண்டான்னு சொல்லவும் முடியல. நீ என்ன தான் பண்ண சொல்ல, நம்ம சூழ்நிலை அந்த மாதிரி.
எனக்கு வேணும், அவ்வளோதான். நான்லாம் ஹாஸ்பிட்டல் வரமாட்டேன். இப்போ சொல்லிட்டு நான் ஹாஸ்பிட்டல் வரமாட்டேன்.
பிரியா விளையாடாத பிரியா. என்ன கேட்போம், முதல்ல போய் டாக்டர்கிட்ட கேட்போம்.
என்ன விளையாடாத? என்னத்தை கேட்க போகிறீங்க?
இது சரி, எப்படி தான் இப்போ கன்
மூணு மாதம் கழிச்சு நான் ஹாஸ்பிட்டல் போய்க்கிறேன், பரவாயில்ல.
சொன்னால் புரிஞ்சுக்கோ பிரியா.
என்னத்தை புரிஞ்சுக்கிறது?
ஏ லூஸ் மாதிரி பேசாதடி. ஐயோ
பைத்தியம் மாதிரி பேசாத, டென்ஷன் ஆயிடுவேன்.
நீ ஒழுங்காக இருந்திருந்தா உனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்குமா? உன்னைத்தான் நானே கேட்டுக்கணும் முதல்ல. நீ ஒழுங்காக இருந்த இந்த பிரச்சனை. ஐயோ ஓ பிரியா, ஏய் இப்போ என்ன பண்ணுற? சீரியஸாகவே ரெண்டு கொடு கொடு கையில் கொடு. இப்போயாவது நான் பார்க்க கையில் கொடு பார்க்குறேன். குடுடி.
நீ எங்கேயும் கோவத்தில் உடச்சாலும் உடச்சிரு. இது வந்து பாப்பாவோடது எப்படி நான் பத்திரமா வச்சுருக்கிறேனோ அதே மாதிரி இதையும் பத்திரமா வச்சுருப்பேன்.
அதை உடச்சி என்ன ஆக போகுது எனக்கு?
உனக்கு தம்பி வேணுமா தங்கச்சி வேணுமா தங்கம்?
ஏ ஆமாம்.
தம்பி. ஆ அப்படி சொல்லு என் தங்கமே, அப்படி சொல்லு.
ஐயோ பாப்பா வேண்டாம் பிரியா.
என்னங்க வேண்டாம்? உங்கள் சோறு வேண்டாமா?
ம்
சரி கிளம்புங்க, வேலைக்கு கிளம்புங்க. சோறு வேண்டாட்டின்னா நீங்கள் கிளம்புங்க.
மைண்டே அப்செட் ஆயிடுச்சு. நான் இருக்காது. சரி சும்மா உனக்கு சில நாள் அப்படித்தானே ரெண்டு மூணு நாள் தள்ளி தானே ஊற்று, அதனால தானே நான் பெருசாக எடுத்துக்கல. இருந்தாலும் நீ கேட்டேங்கிறதுக்கோசரம் தான் நான் செக்கப் பண்ணுறதுக்கு வாங்கிட்டு வந்தேன். இல்லைன்னா வாங்கிட்டே வந்திருக்க மாட்டேன்.
நான் தான் ஆமான்னு சொன்னேன்ல, நான் இல்லை நான் சொன்னேன்.
இது குட் நியூஸ் இல்லடி, எனக்கு சேட் நியூஸ். ஆனால் உண்மையிலேயே ஒரு நல்லா யோசிச்சு பாப்பா முதல்ல கன்ஃபியூஸ் ஆகும்போது நம்ம இப்படி தான் சந்தோஷமே நம்ம படவே இல்லை. ஏன்னா அப்போ திடீர்னு ஆகிட்டு எதிர்பார்க்காம எதிர்பார்க்காமன்னா
நீ என்னைக்கு தான்டா எதிர்பார்ப்ப? நான் தெரியாமல் கேட்குறேன், சொல்லு. நீ என்னைக்கு தான் எதிர்பார்ப்ப? அந்த பிள்ளைக்கும் அப்படித்தான் பண்ண, இந்த பிள்ளைக்கும் இப்படி தான் பண்ணுற.
என்ன பிரியா பண்ண சொல்கிற நீ?
என்ன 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 பண்ணுறது என்ன பண்ணுறது? யாருமே ரெண்டு குழந்தை பெற்று வளர்த்தலையா?
வளர்த்தாமல்ல வளர்த்துறாங்க. நமக்கு தான் வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்கல. அந்த குழந்தைகளுக்காக ஏதாவது கிடைக்கணும்ல. நம்மளால சும்மா பெற்றோம் வளர்த்தோம்னு சும்மா தெருவுலேயே விட மூட முடியும். அதுகளுக்கு என்ன தேவையோ அதை நம்ம பண்ணித்தானே ஆகணும்.
எல்லாம் ரெண்டு பேர்த்து தெருவில் விட்டாங்களா?
அப்படி சொல்லலை நான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு கஷ்டமாக இருக்குது.
சந்தோஷப்படுங்க. ஸ்வீட் கொண்டு வரட்டா? சக்கரை போடுங்க வாயில.
ம்
ஆ
நீ இல்லைன்னு சொல்ல நான் வேணா சக்கரை போடுறேன்.
என் பிள்ளை கேக்கே சாப்பிட்டா.
ஸ்வீட் எடுத்து கொண்டாட போ, முதல்ல எழுந்திரிச்சு போ. எனக்கு அப்படியே கோவமாக வருது.
சரி இந்தா.
அதுதான் அதுதான் அதான் ரெண்டு கூட தான் வந்து காமி, நல்லா காமி. ஏய் அதானே ஒரு கோடு சாப் கலர் இருக்கு, ஒரு கோடு ரோஸ் கலரில் இருக்குது. எதுக்கு சிரிக்கிற எருமாடே?
இன்னொரு கோடு வந்து ரொம்ப டார்க்காக இருந்தால் குழ பாப்பா வந்து நல்லா இதாக இருக்குது, புஷ்டிக்காக இருக்குன்னு அர்த்தம்.
இப்படி தான் கோடு வருமா?
ஆமாம்,
ஒரு கோடு வந்தா
ஒரு கோடு இருந்தால் தான் இல்லை,
இது ரெண்டாவது கோடு.
ரெண்டாவது கோடு வந்து அது ரொம்ப நல்லா, அது ரொம்ப அழகாக இருக்கான் குழந்தை, அதனால அப்படி.
இது ரொம்ப ஒரு மாதிரி பிங்க் கலர் இருக்குது. ஏய் ஓட்டாத, அப்படியெல்லாம் வராது. நானும் பா பா பாப்பாவுக்கு இருந்தப்ப ரெண்டு கோடு வந்துச்சு, அது பார்த்துருக்கேன். ஆனால் இப்படி டார்க்காக இல்லையே, இந்த மாதிரி வரலையே பாப்பாவுக்கு. பாப்பாவுக்கு வரும்போது இந்த மாதிரி ரெண்டு கோடு இப்படி வரலையே, ரெண்டு கோடு நல்லாவே தெரிஞ்சிச்சு. ஆனால் இப்போ பாரு, ரெண்டு கோடு பிங்க் கலரில் தெரியுது. ஒரு கோடு ஃபுல்லாக கோடு மாதிரி தெரியல, அது என்னமோ ஃபுல்லாக இதாக இருக்குது பிங்க் கலர்.
இல்லைங்க, அது ரொம்ப குழந்தை ஆரோக்கியமாக இருக்குது அப்படிங்கிறனால அப்படி இருக்குது.
ஏய் பா என்ன ஒரு வாரம் ஆகுதா? அதுக்குள்ளே ஆரோக்கியமாயிடுச்சு.
நல்லா கை கால்லாம் முளைச்சிருக்கும்.
ஆ வெங்காயம் முளைச்சிருக்கோம். ஆனால் ஏன் உருட்டுனா உருட்டுவோம், மனசுக்கு இந்த உருட்டு ஆகாது. உண்மையை சொல்லு பிரியா, விளையாடாத பிரியா.
அது பாருங்க எப்படி தெரியுதுங்க.
கோடு தெரியுது, ஆனால் சாயம் போன மாதிரி தெரியுதே.
அது சாயம் போயிருச்சு, அதனால அப்படி தெரியுது. பன்னெண்டு ரூபாய்க்கு ஸ்கெட்சு அவ்வளோதான் தருவான்.
என்னது? அப்ப இல்லையா?
சீ, மூஞ்சி ஃபுல்லாக உனக்கு மூஞ்சி ஃபுல்லாக ப மூஞ்சி ஃபுல்லாக பல்லு, மூஞ்சி ஃபுல்லாக பல்லு.
இல்லையா? இப்ப இப்ப இல்லையா? இல்ல இல்ல இப்போ உனக்கு இப்ப சர்க்கரை இல்லையோ, உனக்கு கேக்கே கொடுக்குறேன். ஆமா கேக் சாப்பிடு. லவ் you love you பொண்டாட்டி தான் கேக் சாப்பிடு.
சீ போ அந்த சைடு.
இந்த ஒரு ரூபாய்க்கே கேக்.
ஏ பே.
இப்போ ஸ்வீட் சாப்பிடணும். ம் இதுதான் தனியாக ரூம்குள்ள போய் வந்துக்கிட்டியா?
நான் இருக்குன்னு தான் நினச்சேன், நிஜமாவே இருக்குன்னு தான்.
ஐயோ எனக்கு இப்போதான் சந்தோஷமா இருக்குது சாமி. காலையிலேருந்து மண்டை மூளையை எனக்கு வேலை செய்யலை, அது இப்போ சுத்தம் பயமாக இருந்துச்சு. ம் இப்போதான் இனிப்பாக இருக்குது. இன்னும் நான் போய் திருப்தியாக சாப்பிடுவேன். வணக்கங்கண்ணா. ம்
கொஞ்சம் கூட உங்களுக்கு அந்த இதே இல்லையா?
ம் இருந்து அதை ஏதாவது பண்ணால் தான் எனக்கு வருத்தமாக இருக்கும். இல்லைங்கும் போது சந்தோஷம் தான். பி ஹாப்பி தான். I am so happy. எனக்கு ஒரு பிள்ளை தங்க பிள்ளை இருக்கா, அதுக்கு மேலே என்ன வேணும்? ஆமாம்.
உண்மையாலுமே
ஐயோ ஆண்டவா, I am so happy. Muruga Muruga Muruga. அடுத்த பால் காவடி உடக்கி எடுத்துட்டாரு. ஐயா
உண்மையாலுமே சொல்கிறேன், எனக்கு வருத்தமாக இருக்குது நிஜமாக. எனக்கு இங்கே யார் எந்திரிச்சு போயிரு, நான் விளாக முடிக்கணும், சப்புன்னு அரைஞ்சிருவேன்.
I am so happy. ஏய் யோசிச்சு பாரு, இப்போ இருக்கிற நம்ம சூழ்நிலைக்கு அதை நம்ம
என்ன யோசிச்சு பார்க்கறது, சும்மா அதையவே சொல்லாதீங்க, எந்திரிச்சு போங்க சைடு.
எனக்கு வந்து நான் உண்மையாலுமே எதிர்பார்த்தேங்க. நேற்று வந்து லைவ்ல வந்து எல்லாருமே சொல்லியிருந்தீங்க. எனக்கும் வந்து நான் தான் சொன்னேன் இல்லையா, அதனால தான் எதுவுமே சொல்லாமல் இருந்தேன். எனக்கு வந்து ஒன் வீக் தான் தள்ளி போயிருச்சு. எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வீக் பத்து நாள் கூட தள்ளி போயிருக்கு ஒரு தடவை. பட் ஆனால் வந்து டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி ஏமாந்துருக்கேன். ஒரு ரெண்டு மூணு தடவை டெஸ்ட் பண்ணி ஏமாந்துருக்கேன். அதனாலே விட்டுட்டேன். ஆனால் அப்போல்லாம் வந்து மயக்கமோ அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே வந்ததில்லை.
பாப்பாவுக்கு ஒரு வாரத்தில் தெரிஞ்சிருச்சு. அது மூணு நாள்ல
பாப்பாவுக்கு ஒரு வாரமாக மூணு நாள் தான் எச்சாச்சு, அதுக்குள்ளேயே அவளுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு.
ம்
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு என்னதான் வந்து இவர் வந்து இல்லை அப்படி ஃபேன் போட்டு விடுங்க ஒரு நிமிஷம். இவர் தான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் இவருக்கு ஹாப்பி அப்படின்னு சொன்னாலும் உண்மையாலுமே சொல்கிறேன், நான் வந்து நினச்சேன், நெ நினைக்காம இல்லை, உண்மையாலுமே நினச்சேன்.
சவுண்டு போட்டுதா?
எனக்கு அது ஒரு கூட இருந்தோடனே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஐயோ எனக்குலாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க.
சங்கட்டமாக இருக்குது எனக்கு, உண்மையாலுமே சங்கட்டமாக இருக்குது.
உனக்கு சங்கட குஸ்காவாக இருந்தாலும் சரி,
அதாவது நம்ம கூட பிறந்தவங்க தான் நம்மளை வந்து இப்படி விட்டுட்டாங்க. ஏன் நான் எனக்கு வந்து என்னோட குழந்தைகளை வந்து அப்படி நான் இது பண்ணக்கூடாது. நாளைக்கு அக்காவா ஒரு பையன் இருந்தாலும் சரி பிள்ளை இருந்தாலும் சரி, என் பிள்ளையையும் கைவிட்டுறக்கூடாது, அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன்.
நீ மாமன் படம் பார்த்துட்டு வந்து அந்த மாதிரி தம்பி இருப்பான்னு நினச்சியா? இப்போ இருக்க காலகட்டத்துக்கு அவங்கவுங்க வயிற்று பொழப்புக்கு அவங்கவுங்க வாழ்றது பெரிய விஷயம். கூட பிறந்த எல்லாமே ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே அவங்கவுங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க மாறிடுவாங்க. நம்ம இருக்கிற வரைக்கும் அந்த பிள்ளைய வளர்த்து ஆளாக்கி அந்த பிள்ளைக்கு தேவையானதை செய்யும். சரியா? அதில் தான் நம்ம சந்தோஷம். இனிமேல் இந்த மாதிரி தப்பு நடக்காமல் பார்த்துக்கொள்வோம். போதும், don't feel. தங்க குட்டி வெள்ளை கட்டி என் பிள்ளை இருக்கா பாரு, நாற்பத்தி நிமிஷம். Happy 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 so happy. சரி விழாக்க முடியும்.
ஏன்னா
ஏங்க எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குதுங்க. என்னதான் நீங்களே எதிர்பார்த்துருப்பீங்க, பட் நான் அதை வேண்டான்னு தான் முழு முழு மனசாக சாமிகிட்ட காலையிலேருந்து நேற்று நைட்டு இருந்து நான் இப்போ சொன்ன அப்புறம் தான் நான் வேண்டிக்கிட்டே இருந்தேன், வேண்டாம் வேண்டாம். நைட் தூக்கத்தில் கூட கனவுல கூட எனக்கு வந்துச்சு வரக்கூடாது வரக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டே தான் இருந்தேன். I was so happy. வேண்டாம்னு நினைக்கிறேன்னா அது சூழ்நிலை வந்து வேறு, அதனால தான் நமக்கு இல்லைங்காம ஒரு பாப்பா இருக்குது, அதனால எனக்கு வந்து அது பெருசாக தெரியல. பாய். பிரியாட்ட பேசுங்க, நான் போய் சாப்பிட்ற டைம் வேறு ஆச்சு எனக்கு. சாப்பாடு டைம், நான் வேலைக்கு வேறு போகணும்ல.
எல்லாம் எங்கள் தலையெழுத்து, எங்கள் தலையெழுத்து இல்லை, என் தலையெழுத்து அப்படி அமைஞ்சிருக்கா என்னன்னு தெரியல. எனக்கு வந் அதாவது என் கூட பிறந்ததுங்க அவர் கூட பிறந்தவங்க எதுவும் சரியில்லை அப்படின்னா நம்ம நம்ம பெற்றதுகளாவது கரெக்டாக இருக்கணும். ரெண்டும் வந்து இன பிரியாமல் நல்லா சந்தோஷம் தெரியாமல் இருக்கணும். எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும் அக்காவை கைவிட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு தம்பியோ தங்கச்சியோ கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அந்த கடவுளும் எனக்காக நினைப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து வருவாங்க. எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குது. அவர் என்னதான் சொன்னாலும் எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குது. என் நம்பிக்கை உடையாது அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எனக்காக நீங்களும் ப்ரே பண்ணிக்கிங்க. அதை தான் நான் சொல்லுவேன், வேற எதுவும் சொல்லலை. இந்த எண்டிங்கே எனக்கு வந்து முடிக்கிறதுக்கு என்ன முடிக்கிறது அப்படின்னு தெரியல. உண்மையாலுமே நான் எதிர்பார்த்தேன், பட் ஆனால் எனக்கு இல்லை. பாய் டாட்டா.